முழு ஆண்டு தேர்வு மற்றும் கோடை விடுமுறை முடிந்து வரும் பத்தாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. இந்த சீசனை எதிர்பார்த்து சேலத்தில் மாணவர்களுக்கான புத்தக பை தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் இரவு பகலாக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக முப்பத்தைந்து கிலோ எடை வரை தாங்கக்கூடிய பைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இதேபோன்று உணவை எடுத்து செல்வதற்கான பைகள் தயாரிக்கும் பணியும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அறுபது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை உணவு பையும், ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை புத்தக பைகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. நடப்பாண்டு புத்தக பைகளில் குழந்தைகள் விரும்பும் வகையில் கார்டூன் மற்றும் அனிமேஷன் கதாபாத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன. புது வரவாக ஒளிரும் புத்தக பையும் குழந்தைகளை கவரும் வகையில் அமைந்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக புத்தக பைகள் வழங்கப்பட்டு வந்தாலும் ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆண்டுதோறும் அதிகரிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை புத்தக பை தயாரிப்பாளர்களுக்கு நல்ல சந்தை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளது.
இரவு பகலாக தைக்கிறோம் நம்ம. ஹெவி எங்களுக்கு ஒரு ஆறு மாதம் எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னே நாங்கள் ரெடி பண்ணி ஸ்டாக் பண்ணி வைப்போம். எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் எப்பயுமே ரெடி பண்ணி வச்சு தான் இருப்போம். இங்கே இல்லை எங்களுக்கு பத்துறது இல்லை. எங்களுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாலும் எங்களுக்கு பத்துறது இல்லை. எல்லாம் வியாபாரம் சேல்ஸ் ஆகிடுறது எங்களுக்குலாம். எல்லாரும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஊர்லேருந்துலாம் வராங்க, வந்து வாங்குறாங்க இங்கே.
பள்ளிக்கு செல்வதற்கான இனிமையான சூழலை உருவாக்கிடும் வகையில் குழந்தைகள் எடுத்து செல்லும் புத்தக பைகளில் அவர்களுக்கு பிடித்தமான கார்டூன் கதாபாத்திரங்கள், அனிமேஷன் கதாபாத்திரங்கள் அச்சிடப்பட்டு புத்தக பைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முயற்சி பள்ளி மாணவர்களை பள்ளிக்கு செல்வதற்கான இனிமையான சூழலை உருவாக்கும் என நம்பலாம். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.